திட்டக்குடி தொகுதிகளில் அமைச்சர் சி வே கணேசன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்ட பணிகளை துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கழுதூர், எழுத்தூர், புலிகரம்பலூர், ஒரங்கூர், மங்களூர் கிராமங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு நலத்திட்ட பணிகளை துவங்கி வைத்தார். வேப்பூர் அருகே தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை எழுபத்தி ஒன்றாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு கழுதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் அறுபது டன் இடைப்பாலம் அமைச்சர் சி வே கணேசன் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் மங்களூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கே என் டி சுகுணாசங்கர், ஊராட்சி மன்ற தலைவர் கருணாநிதி, மாவட்ட கவுன்சிலர் செல்வி ராஜரத்தினம், ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், செங்குட்டுவன், பாவாடை கோவிந்தசாமி, நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், ஒன்றிய கவுன்சிலர் சங்கர், திட்டக்குடி காவல் கண்காணிப்பாளர் மோகன், வேப்பூர் ஆய்வாளர் சசிகலா, திட்டக்குடி ஆய்வாளர் அருள் வடிவழகன், கூட்டுறவு சங்க அதிகாரிகள் சந்திரன், கட்சி கிளை கழக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கேட்டேன், சார் எங்கள் ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முன்னாடிலாம் கடலை போடுவோம், எள்ளு விதைப்போம். நான்லாம் கடலை நான்லாம் மணி கட்டிக்கிட்டு கடலை போட்டிருக்கேன். நம்ம ஏர் ஓட்டிகிட்டே போனாங்கன்னா பின்னால் கடலை போடணும். இப்போ உங்களுக்குலாம் போட தெரியுமான்னு தெரியாது, நம்ம உனக்கு தெரியுமாமா? மடியில் வச்சுக்கணும் சார், கட்டிட்டு கடலை போட்டுட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி தோப்பு வச்சுக்கிட்டு போக தள்ளுவோம். எங்களெல்லாம் தள்ளிட்டே போவோம். ஆனால் கரெக்டாக போட்டு போகணும். பத்து ஏர் பாஞ்சு ஏர் போ போட்டுட்டு இருப்பாங்க. அப்படியே இப்போ பெண்கள்லாம் மணி வச்சு நீங்களாம் யாரும் வேலைக்கு அதிகமாக போகிறது இல்லை. நம்ம ஊரில் கடலையே யாரும் போடுறதில்லை, எள்ளு யாரும் போடுறதில்லை. இந்த என்னது மக்காச்சோளம் மட்டும்தான் இப்போ போட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே கால சுழற்சியில் எல்லாமே மாறி போச்சு. எதுக்கு சொல்ல வந்தோம்னா, அதுவும் நாலு மாதம் பயிர் தான். ஆவணி மாதம் புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை விட்டாச்சுன்னா ஒரு ஒரு வேலை இல்லைங்க அந்த பெண்களுக்கெல்லாம், எந்த வேலையுமே இல்லை. அதனால தான் சொன்னேன், டிவியே பொழுதும் பார்த்துக்கிட்டு மனசு கெட்டு போகும். அதனால தான் பெண்களுக்கு நான் என்ன சொன்னேன், கறவை மாடு கொடுங்க எல்லாருக்கும். நம்ம இந்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய கழுதூர், அரிநாச்சி, ஸ்ரீபெரும்புதூர், புல்லூர், தொண்டமஞ்சி இந்த அஞ்சு ஊருக்கும் ஒரு ஐநூறு பேருக்கு லோன் கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். யாருக்கெல்லாம் கறவை மாடு உண்மையாக வாங்கணும், சும்மாச்சி பணத்தை வாங்கிட்டு காதில் ஓட்டையை போட்டு இன்னொருத்த மாட்டை காட்டி ஏமாற்றக்கூடாது. உண்மையாக மாடு வாங்கி கறவை மாடு வச்சு அது பால் கறந்துக்கிட்டீங்கன்னா அந்த மாடு ஒரு தெய்வமாக இருக்குது. காலையில எழுந்து அந்த மாட்டை கழுவலாம், அது புண்ணாக்கு தவிடு வைக்கலாம். நான் வேலை எடுத்து போய் இதை பேசிட்டு இருக்கல. எப்படியாவது ஒரு பொழுது உங்களுக்கு போகணும், கடமையை செய்யணும். சாயங்காலம் மாடுனா பத்து லிட்டர் பால் கறக்கணும். வட மாநிலங்கள்லாம் பார்த்தா கனடான்னு ஒரு நாடு, அங்கெல்லாம் எப்படின்னா பால் நம்ம கறக்கவே முடியாது. இருபது.
லிட்டர் கறக்கும் மாடு, அது கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருவோம். மாடு தானா பால் சொல்றதுன்னு அது பாட்டுக்கு ஊற்றிட்டே இருக்கும். அந்த மாதிரி பத்து லிட்டர் கறக்கக்கூடிய மாடு வெளியில போய் நல்ல மாடு ரெண்டு மாடு இருந்தால் ஒரு குடும்பத்தை அது காப்பாற்றும். ஆகவே ஐம்பது சென்ட் நிலம் இருந்தால் போதும். எவ்வளோ ஐம்பது சென்ட் நிலம் உள்ளவங்களுக்கெல்லாம் ரெண்டு கறவை மாடு வாங்குறதுக்கு ரெண்டு மாடு இரண்டு கறவை மாடு. இதெல்லாம் கதை கிடையாது. எல்லாம் செக்ரட்டரி அண்ணன் சொல்லிட்டேன், இந்த மாதிரி தான் ஆஃபீஸரு, இவர் தான் பணம் கொடுக்குறவர், இவங்க மூணு பேர் தான் அதிகாரி, அதுதான் மூணு பேர் வச்சிருக்கேன். யாருக்கெல்லாம் சொல்லணுமோ தம்பி சொல்லிட்டு போச்சு கணேசன் வந்து மந்திரி தம்பி சொல்லிச்சுன்னு அவங்கவுங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லணும், மாமனார் மாமியார்ட்ட சொல்லி எல்லாரும் இங்கே வந்து அப்ளிகேஷன் கூட என்கிட்டே கொடுங்க. ஒரு பைசா காசு செலவு பண்ணாதீங்க. யாராவது ஆயிரம் கூட கொடுக்காதீங்க, ஒன்றும் தேவையில்லை. நம்ம ஊர் நம்ம ஆட்சி, முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின், நம்ம அதிகாரிகள் ஒரு ரூபா கூட காசு செலவு பண்ணலாம். வந்து சொசைட்டியில் மெம்பர் ஆகிட்டு எல்லாரும் கறவை மாடு வாங்குங்க, வாங்கி பண்ணுங்க. முடிஞ்ச வரையும் செய்யுங்க. முடியலைன்னா மாட்டை வச்சு கடன் கட்டிப்போம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எல்லாரும் அதை பயன்படுத்திக்கணும்னு கேட்குறேன். ஏற்கனவே மாடு வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு மெயின்டெனன்ஸுக்குன்னு பதினாலாயிரம் ரூபா கொடுக்கணும். மெயின்டெனன்ஸ் அதை பராமரிக்கிறது, தவிடு வாங்குறது, புண்ணாக்கு வாங்குறதுக்கு, அது இது வாங்கி போடுறதுக்கு பதினாலாயிரம் ரூபா ஒரு மாட்டுக்கு. அது கொடுத்தீங்கன்னா ரெண்டு நாள்ல கொடுத்து சொல்றேன். யாராவது மாடு வச்சிருந்தீங்கன்னா ரெண்டு நாள்ல உங்களுக்கு பணம்னு சொல்றேன். இருபத்தி அஞ்சாம் தேதி பணம் வாங்கிக்கலாம். டெப்டி சிஎம் ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அலுவலகம் அதை காரணமாக வச்சு உங்களுக்கெல்லாம் யாராவது இருந்தா செக்ரட்டரி தம்பி எல்லாம் சொல்லுங்க, யாரெல்லாம் மாடு பால் மாடு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் ரெண்டே நாளில் கொடுத்த சொல்றேன். நூறு பேர் இரநூறு பேர் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் வழங்குவதற்கு நான் உத்தரவிட்டிருக்கேன். நம்ம வட்டி கிடையாது, வாங்கிட்டு வெறும் பணத்தை ஆஸ்பத்திரி திரும்பி கட்டினா போதும். நாளைக்கு கட்ட வேண்டியதில்லை. மாடு இப்போ பால் கறந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினா போதும், ஒரு வருஷத்துல கட்டினா போதும். அப்புறம் திரும்ப வேணா வாங்கிக்கலாம். அதனால ரெண்டு மணிக்கு.